அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம நியூ சிலபஸ் படி பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் 50 கேள்விகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் ரிமைனிங் 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல் கேள்வி பாருங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அவங்களுக்குரிய கடவுள் யாருங்கிறத அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. இதில் நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்கட்டாக கூட பார்த்துருப்போம். குறிஞ்சிக்கு யார் வருவா, முல்லை, மருதம், நெய்தல், பாலைக்கு யார் வருவாருங்கிறத ஆப்ஷனில் பாருங்கள். அப்படியே இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஷார்ட்கட் முதல்ல பார்த்துடலாம். அதாவது முறுக்கை எல்லாம் முருங்கைப்பூன்னு வச்சுங்க. முறுக்கை திரித்து இடித்து வறுத்து கொட்டவும். இதான் வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு கொற்றவைன்னு வரும். இதில் முறுக்கை திரித்து இடித்து வறுத்து கொட்டவும். இதை எப்பவும் ஞாபகம் வச்சிங்கன்னா ஈஸியாக பறிஞ்சிடலாம். குறிஞ்சி முருகன், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. முறுக்கை திடித்து இடித்து வறுத்து கொட்டவும்ங்கிறது ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுங்க. எடுத்துக்காட்டினை பொறுத்துக. மரம், காடு, மா, கருவேலங்காடு. இதில் பார்த்தீங்கன்னா மரம் காடுங்கிறது இடுகுறி பெயர், மா கருவேலங்காடுங்கிறது இடுகுறி சிறப்பு பெயரை குறிக்கும். அடுத்தது சொல் பொருள் பொறுத்துக. காளை பனி தவறு, தாழ்னா நாக்கு என்பது சரி, தலைனா கட்டு, வேலை என்பது வேலை, லகர லகர வேறுபாடு, இதெல்லாம் தவறு. இதில் தாள் என்பது நாக்கு. நம்ம இன்னொரு இது பார்த்தீங்கன்னா தாளாட்டுன்னு கூட பார்த்துருப்போம். பிழையற்ற தொடரை கண்டறிக. இதில் வலப்பக்க சுவற்றில், சுவற்றில், இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா வலது பக்க. இதில் இடப்பக்க சுவரில் எழுதாதே என்பதுதான் சரியான பிழையற்ற தொடர். சந்தி பிழையற்ற தொடரை குறிப்பிடுக. இதில் கயிற்று, கயிறு கட்டிலில், இதில் இக்கு வல்ல, இதில் இரு வல்ல. இதில் சரியான ஒன்று கயிற்று கட்டலில் தன்னை மறந்து உறங்கினான் என்பது சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. இதில் பாருங்க, தில்லான் கமா இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான், இரட்டை மேற்கோள் குறி என்றார். இதுதான் வந்து சரியான ஒன்று. இதில் தில்லான் அப்புறம் இதில் வந்து இரட்டை மேற்கோள் குறி வரல, இதுலேயும் வந்து ஒற்றை மேற்கோள் குறி தான் வந்திருக்கு. தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார் என்பது சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்வு செய்க. மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, எங்கு பார்க்கிறாய், யாரை தேடுகிறாய். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா, எங்கு பார்க்கிறாய், இதில் கேள்விக்குறி வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரை தேடுகிறாய், ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஒன்று. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. தவறான ஊர் பெயரின் மருவு. கோவை கோயம்புத்தூர், திருச்சி திருச்சிராப்பள்ளி, புதுவை புதுச்சேரி. இதில் நெல்லை நெய்வேலி, நெல்லை வந்து திருநெல்வேலின்னு வரும். சரியான ஒன்று. சனி நீராடு எப்புலவரின் வாக்கு. சனி நீராடுன்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையின் வாக்காகும். சரியான எண்ணடையை கண்டறிக. இதில் நம்ம பார்த்துருக்கோம் மெய்யெழுத்து வர்றப்ப தான் ஓருங்கிறது வரும். இதில் ஓர் இரவு, ஒன்னிரவு, ஒன்று இரவு. இதில் ஓர் இரவு என்பது சரியான விடை. நன்மொழி என்பதன் எதிர்ச்சொல் என்ன? நன்மொழிக்கு என்ன வரும்? தீமொழி என்பது எதிர்ச்சொல்லாகும். குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. அழி ஆழி. அழிங்கிறது அழித்தலை குறிக்கும், ஆழி என்பது கடலை குறிப்பதாகும். மதி இருபொருள் தருக. இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. நிலா இல்லைன்னா அறிவு என்பதை குறிக்கும். இருபொருள் தருக. கால், இது கால் வலிக்கிறது, காலில் செருப்பு அணி, கால் முறிந்தது, காலில் புண்ணுள்ளது, கடலலை, கால் பாகம் உண்டு. இதில் கால் பங்கு பிரித்து கொடு, ஈரம் பார்த்து கால்வை. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா காலுங்கிறது இரண்டு இடத்தில் வருகிறது. இச்செயலை செய்தது மங்கையா மடந்தையா என்று வினவுவது அவருக்கே தெரியல. இது வந்து ஐயவினா ஆகும். பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலேயே போகும். வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. இதற்கு சரியான இணைப்புச் சொல் என்ன? பல தொழில்கள் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலேயே போகும். அதனால் வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. அதனால் என்பது சரியான இணைப்புச் சொல். கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், என்னாகும் இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும் என்பது சரி. இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு கூட்டல் அல்ல என்பது சரியான விடை. பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது, இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, பெருமை கூட்டல் கடல் என்பதாகும். இருபொருள் கொண்ட ஒரு சொல். அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை என்ன பழகும். அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி என்ன?
இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடைபழகும், அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடை என்பது சரியான விடை. அடைப்புக்குறிக்குள் உள்ள சொல்லை பொருத்தமான இடத்தில் எழுது. அவர், என் வீடு அவர் உள்ளது, தம்பி அவர் வா. இது யார் அவர் தெரியுமா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தப்பட்ட தொடராகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வேற்றுமை, வேற்றுமை இரக்கமும் அழுகையும் வேற்றுமை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும் என்பது சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உணவு, உறவுக்கு உணவு கொடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பசித்தவனுக்கு உணவு கொடு என்பதுதான் சரி. ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்பு சொல் என்ன? குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும் என்பது சரி. கல் கூட்டு பெயர், சரியான எண்ணடையை தேர்வு செய்க. இதில் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கல்லுக்கு கூட்டு பெயர் கற்குவியல் என்பது சரியான விடை. தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. ஆராயும் அறிவுடையவர்கள் எந்த சொற்களை பேச மாட்டார்? ஆராயும் அறிவுடையவர்கள் பார்த்தீங்கன்னா பயன் தராத சொற்களை பேச மாட்டார். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல், சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் பனி குளிர் என்பதுதான் பொருத்தமான இணை. கரம் கால், அறம் வீரம், தாள் முடி இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. தவறான இணையை தேர்க. இதில் தொண்டுங்கிறது சேரிட்டி, தத்துவம் பிலாசபி, ரீஃபார்ம் சீர்திருத்தம், பகுத்தறிவு இன்டகிரிட்டி என்பது தவறான இணையாகும். சரியான இணை கலைச்சொற்களில் ஆன்லைன் ஷாப்பிங் மின்னணு வணிகம், கிரெடிட் கார்டு காசோலை மின்னணு மயம், டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை என்பது சரியான சொல்லாகும். எபிகிராஃப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் எபிகிராஃப் என்பது கல்வெட்டு என்பதை குறிக்கும். கூற்று காரணம் சரியா தவறா? இதில் கூற்று பாருங்க. 8 தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு. காரணம் பண்டை தமிழ் மன்னர்களின் ஆட்சி, வீரம், கொடை, கல்வி முதலியவற்றை அறியலாம். இதில் பழந்தமிழர் கருவூலமாக இருக்கிறதும் புறநானூறு தான். கூற்று சரி மற்றும் காரணமும் சரியாகும். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று திருமூலர் திருமந்திரம் எழுதினார். 18 சித்தர்களில் ஒருவர் திருமூலர். இதில் கூற்றும் மற்றும் காரணம் இரண்டும் சரியாகும். குரில் நெடில் மாற்றம் களம் காலம், சுழல் சூழல், வளம் வாழ்வு. இதில் புகழ் திகழ் என்பது தவறான இணையாகும். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். கல்லில் நார் உரித்தல். அதில் கல்லில் நார் உரிக்க முடியாது, இது வந்து இயலாத செயலாகும்.
வரின் ஆயினும் அள்ளில் விருந்துவக்கும் சொற்களை ஒழுங்குபடுத்துக. இதில் நம்ம பார்த்ததில் பார்த்தீங்கன்னா அள்ளில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும், ஆப்ஷன் சி தான் சரியான தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இது வவல்னா உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, அடுத்தது ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல்னா ஒரு மொழி. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. ஸ்பேஸ் டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்ன வரும்? விண்வெளி தொழில்நுட்பம் என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கிராப் பார்த்துருக்கோம், செதுக்கி, ஹோல்டர் உரை, கர்சர் சுட்டி, பிரவுசர் உலாவி. ஆப்ஷன் சி இதற்கு சரியான ஒன்று. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவோம், விலாங்கூல் தவறு, வாழை கன்று வாழை நாற்று என்பது தவறு. இதில் மரபு பிழையற்றது பனை வடலி என்பது சரியான ஒன்று. வினை முற்றுக்குரிய வேர்ச்சொல் சென்றனர். கண்டிப்பாக என்ன வரும்? இதில் சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும், செல் என்பது சரியான விடை. நடந்தால் இதனுடைய வேர்ச்சொல் என்னவா இருக்கும்? நட என்பது சரியான வேர்ச்சொல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல், வயல்னா கழனி, பழனம், இது ரெண்டும் வயல் என்னும் சொற் குறிப்பதாகும். எழுத்து கூட்டல் ஆணி என்பதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்ன வரும்? எழுத்தாணி என்பது சரியான விடை. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கர் கேட்பது அவருக்கு தெரியாது, அதனால இது அரியா வினா ஆகும். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? இதுதான் பார்த்திங்கன்னா சரியான வினாச்சொல். மூன்று காலங்களையும் குறிக்கும் சொல் எது? கான், காண்பால், கண்டால், பார்த்தல், பார்ப்பால். இதில் நடந்தால், நடக்கிறாள், நடப்பாள் என்பதுதான் மூன்று காலங்களையும் குறிக்கும் சொல்லாகும். தவறான உவமை இணையை தேர்ந்தெடுக்க. பசுமரத்தாணி போல எளிதில் மனதில் பதிதல், மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி, கீரியும் பாம்பும் இது பகை வரும் ஒற்றுமை என்பது தவறு, விழலுக்கு இறைத்த நீர் போல இது பயனற்ற செயலை குறிப்பதாகும். ஆப்ஷன் சி தான் தவறான இணை. எத்தனிக்கும், அதற்கு பார்த்தீங்கன்னா எது நம்ம பார்த்துருக்கோம்? எத்தனிக்கும்னா முயலும், அதற்கு ஆப்போசிட் என்ன வரும்? எதிர்ச்சொல் முயலாமை என்பது சரி. இளமை, இதனுடைய எதிர்ச்சொல் என்னவா இருக்கும்? முதுமை என்பது சரியான எதிர்ச்சொல். கூட்டப்பெயர் புல், சரியான எண்ணடை என்ன? இதில் பார்த்தீங்கன்னா புல் கூட்டம், புல் திரள், புல் குவியெல்லாம் கிடையாது, புட்குலாம் என்பது சரியான இணையாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த வீடியோ பதிவில் நம்ம இன்னொரு 50 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். Thank you, thank you all.